எடப்பாடிக்கு லாக் போடும் அமித்ஷா, ஆடிப்போய் கிடக்கும் இபிஎஸ், பாஜக போடும் லாப கணக்கு, அதிர்ச்சியில் அதிமுக. இதை பற்றின முழு விவரங்களையும் தெரிந்து கொள்ள வீடியோவை முழுமையாக பாருங்கள். இது போன்ற அரசியல் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் தெரிந்து கொள்ள வீடியோ லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டெல்லியில் நடந்த இந்த சந்திப்பில் என்டிஏ கூட்டணியை வலுப்படுத்தும் வகையில் பல லாக்கள், பல டிமாண்ட்கள் பேசப்பட்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. முதலில் பிரிந்துவிட்ட அதிமுக தலைவர்களை டிடிவி தினகரன், ஓ பன்னீர்செல்வம் போன்றவர்களை மீண்டும் என்டிஏ கூட்டணியில் இணைக்க வேண்டும் என அமித்ஷா பரிந்துரைத்திருக்கிறார். ஆனால் இதற்கு எடப்பாடி பழனிசாமி எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறார். அவர்கள் மீது துரோகம் செய்தவர்கள் என்று நான் மக்களிடம் பேசியிருக்கிறேன். இப்போது அவர்களை கூட்டணியில் சேர்த்தால் அவர்களுக்காக நான் எப்படி வாக்கு கேட்பது என்று இபிஎஸ் வாதிட்டதாக கூறப்படுகிறது. இதற்கு பதிலாக அமித்ஷா அனைவரும் ஒன்று சேராமல் முழு வெற்றி சாத்தியமில்லை. பிஜேபி கோட்டாவின் மூலம் அவர்களுக்கு சீட்டுகளை ஒதுக்கலாம். அதிமுகவுக்கு தனியாக சீட்டுகள் உண்டு, அதில் நீங்கள் போட்டியிடலாம் என்று லாக் வைத்திருக்கிறார். ஆனால் அதிரடியான அரசியல் பந்து வீச்சு அடுத்ததாக வந்தது. இப்படி ஒருங்கிணைந்த கூட்டணி வந்தால் இபிஎஸ் முதலமைச்சர் வேட்பாளராக கூடாது, இல்லையெனில் தினகரன் வரமாட்டார், இதை ஏற்கிறீர்களா என்ற அமித்ஷாவின் கேள்விதான் இபிஎஸ் அணியை அதிர்ச்சிக்குள்ளாக்கியதாக தகவல். இந்த பேச்சுவார்த்தையில் எந்த தெளிவான முடிவும் எடுக்கப்படவில்லை. பின்னால் பார்த்துக் கொள்கிறோம் என சொல்லி அனுப்பிவிட்டதாக கூறப்படுகிறது. ஆனால் பாஜகவின் கணக்கு மிகவும் தெளிவாக இருக்கிறது. அவர்கள் விரும்புவது அதிமுக தொகுதிகள் அல்ல, வெற்றிகரமான தொகுதிகள். உதாரணமாக ஐம்பது சீட் கொடுத்து அதில் தோல்வி அடைவதை விட முப்பது சீட்டுகளை கொடுத்தாலும் அதில் பெரும்பான்மையை கைப்பற்ற வேண்டும் என்பதே பாஜகவின் திட்டம். இதன் மூலம் அதிக எம்எல்ஏக்களை வெற்றி பெற செய்து தமிழக சட்டமன்றத்தில் என்டிஏ வலுவான நிலையை பெற வேண்டும் என்பதே பாஜகவின் இலக்கு. ஒருவேளை கொங்கு சட்டமன்றம் என்ற சூழ்நிலை வந்தால் அதிமுக அரசு அமைத்தாலும் அதில் பாஜகவுக்கு அமைச்சரவை பங்கு கிடைக்க வேண்டும் என்பதே அவர்களின் பிளான். இல்லையெனில் வலுவான எதிர்க்கட்சியாக இருந்தாலும் அதனை என்டிஏவின் வெற்றி என மக்களிடம் முன்வைக்க முடியும். நீண்ட கணக்கில் பாஜகவின் நோக்கம் தெளிவாக இருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் திமுக வெர்ஸ் அதிமுக கூட்டணி என்ற நிலையை மாற்றி திமுக வெர்ஸ் என்டிஏ கூட்டணி என்ற நிலையை உருவாக்க வேண்டும். இதன் மூலம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது இரண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்று தேர்தல்களிலும் நேரடி போட்டியாக திமுகவும் பாஜகவுமே தமிழ்நாட்டில் மோத வேண்டும் என்பதே கமலாலய வட்டாரத்தின் நீண்டகால அரசியல் கணக்கு. தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் தலைமையில் புதிய கூட்டணி அமையும் என அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் தெரிவித்துள்ளார். அந்த கூட்டணியில் இணைவது குறித்து இப்போது முடிவுகள் எதுவும் எடுக்கப்படவில்லை எனவும் அவர் விளக்கமளித்துள்ளார். தமிழகத்தில் அரசியல் களம் நாளுக்கு நாள் சூடுபிடித்து வருகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தலுக்கு இன்னும் ஏழு மாதங்களே உள்ளது. இதனால் அனைத்து கட்சிகளுக்கும் கூட்டணி பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகின்றன. இதை பற்றின உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க. இது போன்ற அரசியல் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் தெரிந்து கொள்ள வீடியோ லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.